அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், கொலையுதிர் காலம் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் நடிகர் ராதாரவி பேசும்போது படத்தின் கதாநாயகியான நயன்தாராவை கீழ்த்தரமாக குறிப்பிட்டு பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இதற்காக ராதாரவியை கட்சியிலிருந்து தற்காலிக நீக்கம் செய்வதாக திராவிட முன்னேற்றக் கழகமும் அறிவித்திருக்கிறது. பல்வேறு திரையுலக பிரபலங்களும் அவரை கண்டித்துள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நடிகை நயன்தாராவும் இது குறித்து தனது தரப்பான கருத்தை ஆங்கில செய்தி அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறார். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மிகவும் அரிதாகவே பொது அறிக்கைகளை வெளியிடுகிறேன். ஏனெனில் நான் பேசுவதை விட என் வேலை பேச வேண்டும் என நினைக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் நான் பேச வேண்டிய கட்டாயம் அமைந்து விடுகிறது. இன்று என் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவும் ஆண்களின் பாலியல் தொல்லைகளை தாங்கிக் கொள்ளும் பெண்களின் போராட்டத்திற்காகவும் ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட நிர்பந்தப்பட்டிருக்கிறேன். முதலில் திரு ராதாரவியின் தவறான பேச்சை கண்டித்து விரைவாக நடவடிக்கை எடுத்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் மனப்பூர்வமான நன்றிகள் சார். திரு ராதாரவி மற்றும் அவரை போன்று பெண்களை இழிவாக பேசும் சிலருக்கும் உங்களையும் ஒரு பெண்மணிதான் பெற்றெடுத்தார் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். பெண்களை தரைக்குறைவாக பேசுவதன் மூலமும் அவர்கள் மீது எளிதாக பாலியல் கருத்துக்களை சொல்வதன் மூலமும் இந்த மாதிரியான ஆண்கள் தங்களின் ஆண்மையை காட்டிக்கொள்கிறார்கள். பெண்களை இப்படி நடத்தும் இந்த மாதிரியான ஆண்கள் இருக்கும் குடும்பங்களில் வாழும் அனைத்து பெண்களை நினைத்தும் நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். ஒரு மூத்த நடிகர் என்ற முறையிலும் நீண்ட நாள் அனுபவம் உடைய நடிகர் என்ற வகையிலும் திரு ராதாரவி இளைய தலைமுறைக்கு ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக அவர் ஒரு தவறான வழிகாட்டியாக நடந்து கொள்கிறார். பெண்களுக்கு இது மிகவும் கஷ்டமான காலம். பெண்கள் பொது வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் தங்களை தாங்களே நிலைநிறுத்தி கொண்டு தகுதியின் அடிப்படையில் தங்கள் இடத்தை உறுதிப்படுத்திக் கொள்கின்றனர். திரு ராதாரவி போன்ற நடிகர்கள் சினிமாவில் மார்க்கெட் இல்லாத காரணத்தால் மலிவாக பேசி விளம்பரம் தேடிக்கொள்ளும் தந்திரங்களை நம்பியிருக்கிறார்கள். இந்த ஆணாதிக்க பேச்சுகளில் மிகவும் அதிர்ச்சியூட்டக்கூடிய விஷயம் என்னவென்றால் அவரது இந்த மாதிரியான மலிவான பேச்சுகளை மேடையின் கீழ் இருக்கும் பார்வையாளர்கள் சிலர் கைத்தட்டி சிரித்து ரசிப்பதுதான். இந்த மாதிரியான ஆபாசமான கருத்துக்களை பார்வையாளர்கள் ஊக்குவிப்பதுதான் திரு ராதாரவி போன்ற பேச்சாளர்கள் பெண்களுக்கு எதிரான நகைச்சுவையை தொடர்ந்து பேச தூண்டுகிறது. திரு ராதாரவி போன்றோரின் நடத்தையை தயவு செய்து ஊக்கப்படுத்த வேண்டாம் என நல்ல நோக்கமுடைய குடிமக்கள் மற்றும் என் அன்பான ரசிகர்களை நான் கடுமையாக வலியுறுத்துகிறேன். எது என்னவாக இருந்தாலும் இந்த அறிவுரையோடு நிற்காமல் திரு ராதாரவி பெண்கள், குழந்தைகள் மற்றும் குறிப்பாக என்னை பற்றி பேசிய தவறான பேச்சுகளுக்கு எதிரான எனது கண்டனம் மற்றும் எதிர்ப்புகளை நான் கடுமையாக பதிவு செய்ய விரும்புகிறேன். கடவுள் மிகவும் கருணையோடு எனக்கு அருமையான தொழில் வாய்ப்புகள் மற்றும் தமிழ்நாட்டில் என்னை மற்றும் என் நடிப்பை விரும்பும் ரசிகர்களை எனக்கு கொடுத்திருக்கிறார்.
எல்லா எதிர்மறையான கருத்துக்களையும் அவதூறுகளையும் தாண்டி சீதா, பேய், கடவுள், தோழி, மனைவி, காதலி என பன்முகத்தன்மை வாய்ந்த கதாபாத்திரங்களில் நான் தொடர்ந்து நடிப்பேன். அதன் மூலம் என் ரசிகர்களுக்கு அதிகபட்ச பொழுதுபோக்கை வழங்குவதே என் தலையாய நோக்கம். இறுதியாக தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு என் தாழ்மையான ஒரு கேள்வி. சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி விசாக புகார் குழுவை நீங்கள் நிறுவினீர்களா? விசாக வழிகாட்டுதலின்படி உள் விசாரணையை ஆரம்பிப்பீர்களா? மீண்டும் ஒரு முறை இந்த எதிர்மறையான கட்டத்தில் எனக்கு ஆதரவாக இருக்கும், எப்போதும் எனக்கு உறுதுணையாக இருக்கும் அனைத்து நல்ல இதயங்களுக்கும் நன்றி. இப்போது வேலைக்கு திரும்புகிறேன். எப்போதும் கடவுளின் கருணை மற்றும் நிபந்தனையற்ற அன்புடன் உங்கள் நயன்தாரா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கருத்தை வெளியிட்டிருக்காங்க. மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கு ஆதரவாக நிறைய பேர் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் ராதாரவிக்கு எதிராகவும் நிறைய பேர் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். மேலும் ராதாரவி அவர்கள் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.